என்னடா முந்திரி நம்பூர் கிடையாதா? முந்திரி பழம் ஒரு போலியான பழம். வந்துட்டேன் நண்பர்களே, இன்றைக்கி புதுசாக ஒரு ஐட்டத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன். தலைவனை பற்றி பார்த்ததில் செம்ம ஷாக்கு எனக்கெல்லாம். ஏன்னா நம்ம ஏரியா வந்து கடலூர். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பொருள் எங்கள் ஏரியாவில். ஓவர் பில்டப்பாக இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் எனக்கு ஆமாம் நண்பர்களே, இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கும் ஷாக்காக இருக்கும். முக்கியமாக நீங்கள் பண்ருட்டி ஏரியா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும். நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லட்டா, வேறு யாரும் கிடையாது, பருப்புகளின் ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய முந்திரி. என்னடா முந்திரி நம்பூர் கிடையாதா அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தோணலாம். ஆமாம், முந்திரி நம்பூரே கிடையாது. சொல்லப்போனால் இதுவும் தென் அமெரிக்க நாட்டிலேருந்து தான் வந்துச்சு. வழக்கம் போல் போர்த்துகீசியர்கள் எல்லாத்தையும் அங்கேருந்து அள்ளின்னு வந்துட்டாங்க போல். இதை கொண்டு வந்ததற்கான நோக்கமே வேறு. போர்த்துகீசியர்கள் இதை ஏன் வந்து இந்தியாவில் கொண்டு வராங்க அப்படின்னா, கோவா கரையோரமாக இருக்கிற பீச்சுங்களில் மண்ணரிப்பு அதிகமாக ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. மண்ணரிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த முந்திரி செடியை எடுத்துகிட்டு வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க. மண்ணை கெட்டியாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கே தெரியாது இதோட பருப்போட சுவை. நம்ம மக்கள் அதை வந்து காலப்போக்கில் அந்த பருப்பை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட டேஸ்ட்டே தனி. இப்போ எந்த பிரியாணி, பாயாசம், ஒரு ஒரே ஒரு முந்திரி பருப்பை பார்த்தா கூட நம்ம அதை வந்து பயங்கரமாக பேசுகிறோம். ஆனால் சொல்லப்போனால் தலைவன் நம்பூரே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்னடா மற்ற நட்ஸ் எல்லாம் பார்த்தா பழத்துக்குள்ளே இருக்குது, இது என்னடா பழத்துக்கு வெளியே இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. இவ்வளோ நாளாக நினச்சிருந்த முந்திரி பழம் ஒரு போலியான பழம். அது பழமே கிடையாது. அது வந்து ஜஸ்ட் அ காம்பு, அந்த கொட்டையை தாங்குற ஒரு காம்பு. அந்த கொட்டை தான் ரியல் பழம். அந்த பழத்துள்ள தான் கொட்டை நமக்கு வந்து விதை இருக்குது. அதுதான் அடுத்து முளைஞ்சி வரும். ஸோ அந்த பழம் வந்து சிவப்பு கலரில் மஞ்சள் கலரில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து அந்த பழத்தை தாங்கக்கூடிய காம்பை தான் நம்ம வந்து பழம் சொல்லிட்டு இத்தனை வருஷமாக சாப்பிட்டு இருந்த நண்பர்களே, எனக்கே தெரியாது. உலக அளவில் உற்பத்தின்னு பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் இந்தியா இரண்டாவது இடம். ஆனால் சைனா முதலிடம் கிடையாது. ஐவரி கோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாடு தான் முதல் இடத்துல இருக்குது. இரண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது. இந்திய அளவில் பார்க்க போனோம் அப்படின்னா மகாராஷ்டிரா முதலிடம், ஆந்திரா இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்துல ஒடிசா இருக்குது, நாலாவது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான முந்திரி அப்படின்னா பண்ருட்டியை சார்ந்த முந்திரி தான் ரொம்ப ஃபேமஸான முந்திரி. நீங்கள் அந்த ஜிஎஸ்டி ரோட்டில் வந்தீங்கனாலே தெரியும், கடை கடையாக போட்டிருப்பாங்க. அந்த கடையை மட்டும் பார்க்காதீங்க, அந்த கடைக்கு பின்னாடி போனீங்க அப்படின்னா பல ஆயிரம் ஏக்கரில் முந்திரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. முந்திரி அதிகமாக சாப்பிட்டா ஃபேட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயம் இருக்குது. ஆனால் ரியலாக சொல்ல போனோம் அப்படின்னா முந்திரியில் ஃபேட்டும் இருக்குது. பட் அதில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேட்டுமே இதயத்திற்கு நல்லதாக அமையக்கூடிய ஃபேட்டு தான். ஸோ கொஞ்சம் அதை அளவாக எடுத்துக்கிறது நல்லது. கிலோ கணக்கில் சாப்பிட்றதுக்கு பதிலா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா எதுவாக இருந்தாலுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ கொஞ்சமாக சாப்பிட பாருங்கள். ஸோ இந்த வீடியோவின் கடைசிக்கு வந்திருக்கோம் நண்பர்களே. அதாவது இவ்வளோ நாளாக நம்ம நம்ம ஊருன்னு நினச்சிட்டு இருந்த முந்திரி நம்மளது கிடையாது. அது ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் இருக்குது. இப்போது இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி மக்களே.